தமிழ்நாட்டில் யாருக்கும் அண்ணாமலை என்றால் யாருன்னு தெரிவதற்கு முன்னாடி அவர்களை கொண்டு வந்தது பாஜகங்கிற மறந்துடக்கூடாது. அப்ப ஒரு விதையாக இருந்த அண்ணாமலையை நாளைக்கு ஒரு ஆலமரமாக வளரும் என்று கண்டுபிடித்தவர்கள் பாஜகவினர், சரிங்களா? இதே அகில இந்திய தலைமை, ரைட்? இதே திரு பி எல் சந்தோஷ், இதே திரு அமித்ஷா, இதே திரு ஜே பி நட்டா இருக்கும்போது அவர் வந்து கொண்டு வரப்பட்டார். அன்னைக்கு தெரியுமா உங்களுக்கு அண்ணாமலை யாருன்னு? அவ கர்நாடகாவில் போலீஸா இருந்தவர் உங்களுக்கு எப்படி தெரியும்? அப்ப அங்க ஒரு பெரிய விதை பிரமாதமா இருக்குது, இது வந்து நல்ல நமக்கு பிரயோஜனம், நாட்டுக்கு பிரயோஜனப்படும், நமக்கு பிரயோஜனப்படும், இங்க கொண்டு வந்தது யாரு? பிஜேபி தானே. இது இங்க இருந்து உணர்ச்சி போறவங்க யாரும் அதை உணர்றாங்களா? அப்ப அமித்ஷாவுக்கு வந்து தமிழ்நாடு பத்தி தெரியாதா? அரசியல் புரியாதா? இவ இவங்க அதோட பெரிய ராஜேந்திரியா? அவர் திரு எடப்பாடி பழனிசாமி, திரு அமித்ஷா, திரு அண்ணாமலை மூன்று பேருமே தாங்கள் என்ன செய்கிறோம் என்பதை தெளிவாக உணர்ந்திருக்கிறார். எதற்காக என்பதை தெளிவாக உணர்ந்திருக்கிறார். அவர்களுக்கு வந்து லார்ஜர் இன்ட்ரெஸ்ட் இருக்கு. அதனால இவங்க எங்கேயாவது சண்டை போட்டு கம்பு சுத்தி உட்கார்ந்துருக்க வேண்டியதான். அதுக்கு வந்து யாரும் கவலைப்படல. திரு அண்ணாமலைக்கு நீக்கமும் கிடையாது, ராஜினாமாவும் கிடையாது. அவர் ரொம்ப தெளிவான அமைக்கபிளான சுமூகமான டிசிஷன் எடுத்திருக்கிறாங்க எல்லாரும் சேர்ந்து. பதவி நீக்கம்ங்கிறத முதல்ல நீங்க மாத்துங்க. அது வந்து நீக்கம்ங்கிறதோ ராஜினாமாங்கிறதோ கிடையாதுன்னு நான் ரொம்ப தெளிவா சொல்றேன். டெர்மினேஷன் வந்தா தான் நீக்கம், சரிங்களா? அவர் ஏன் நீக்க போறாங்க? அவங்க தானே கூட்டு வந்தாங்க, நீங்களா கூட்டு வந்தீங்க? வேற யாரா திணிச்சாங்களா? யாரோ ஒருத்தர் வாரிசு அவரு, அவங்க தானே கண்டுபிடிச்சாங்க. அப்ப அவர்கள் வந்து ஒரு அரசியல் காரணங்களுக்காக, தொலைநோக்கு பார்வைக்காக வேறு பல காரணங்களை மாற்றினால், மாற்றுவாங்கன்னு நான் சொல்ல, மாற்றினால் அதையும் நீங்க புரிஞ்சுக்கணும். அண்ணாமலைக்கு பிஜேபி நல்லா தெரியும், அண்ணாமலையை பிஜேபிக்கு நல்லா தெரியும்.